எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கிற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும், RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையிலே ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும் அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை கொடுப்பதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சியை எய்துகிறது. எங்களுடைய பாடத்திட்டங்கள் ஆதார சுருதிகளும் உதாரண ஜாதகங்களும். எங்கள் மாணவர்கள் கூடுமான வரைக்கும் ஒரு விதியை சொன்னால் பாடல்களை சொல்வார்கள், பாடலை சொன்னால் விதியை சொல்வார்கள். விதி இல்லாமல் அவர்கள் பயணிப்பதே இல்லை, சுருதிகள் இல்லாமல் பயணிப்பது இல்லை. இப்படி பயணிக்கிற இந்த சமயத்திலே பல்வேறு விதமான ஜோதிட முறைகளெல்லாம் இன்று பலன் சொல்வதற்கு நிலவி வருகின்றன. ஒரு பகலில், ஒரு இரவில், ஒரு வாரத்தில், 15 நாளில், ஒரு மாதத்தில், ஒரு ருதுவில், ஒரு அயனத்தில், ஒரு வருடத்தில் என்று பல்வேறு விதமான ஜாதக பலன்களை எளிதாக சொல்வதற்கு எழுத படிக்க தெரிந்தால் மாத்திரம் போதும் என்கின்ற அளவிற்கு ஜோதிடம் இன்று முன்னேறி சென்று கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிற பொழுது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி வருகிறது. இவையெல்லாம் ஜோதிட பலன்கள் சொல்லக்கூடிய காடுகளில் பூத்த காகித மலர்கள் என்று நான் கருதுகிறேன். வாடாமல் இருக்கும் வாசனை தருமா என்பதுதானே கேள்வி. இப்படி வருவது, மாற்றம் வருவது நல்லதுதான். ஏனென்றால் அவைகள் வருவதனால்தான் பாரம்பரியம் பாடல்கள் உயிர் பெற்று எழுகின்றன.
எழுத படிக்க தெரிந்தால் ஜோதிடம் சொல்லலாம், மாற்று கருத்தே இல்லை. ஆனால் எடுத்துச் சொல்வதற்கு சுருதிகளை வாசிக்க வேண்டும் அல்லவா? எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜோதிடம் அல்ல, எடுத்துச் சொன்னோம் என்பதுதான் ஜோதிடம். படித்தோம் சொன்னோம் என்பது ஜோதிடம் அல்ல, ஜாதகம் அல்ல. படிப்படியாக சொன்னோம் என்பதுதான் ஜாதகம். அந்த விதத்திலே என்னுடைய இதயத்திலே எப்பொழுதும் நீங்காத இடம் பிடித்திருக்கிற எங்களுடைய மாணவர்கள் தொடர்ச்சியாக ஜாதகங்களை அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். நான் இன்னமும் படித்து கொண்டே இருக்கிறேன், வாசித்து கொண்டே இருக்கிறேன். அதற்கு காரணம் என்னுடைய இதயத்திலே சிம்மாசனமிட்டு அமர்ந்திருக்கிற RMS astro academy மாணவர்கள் தான். தேடுகிறார்கள், தேடுகிறார்கள், படிக்கிறார்கள், நாளும் ஒரு பாட்டையாவது படிக்கிறார்கள். இவையெல்லாம், இந்த புகழெல்லாம் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலே சமர்ப்பணம் செய்கிறேன். ஒரு ஜாதகம் வந்தது. அந்த ஜாதகர் பிறந்த தேதி, இது ஜாதகருடைய குறிப்பு. இறந்தது இந்த ஜாதகருடைய அப்பா 11/11/1988 இரவு 8:25 PM பிறந்திருக்காங்க ஈரோட்டில். மிதுன லக்னம், சிம்மத்தில் கேது மாந்தி, சுக்கிரன் கன்னியில், சூரியன் புதன் துலாத்தில், சந்திர பகவான் விருச்சகத்தில், சனி பகவான் தனுசுல, ராகு கும்பத்தில், செவ்வாய் மீனத்தில், குரு பகவான் ரிஷபத்தில், குரு பகவான் வக்ரம், புதன் பகவான் அஸ்தங்கம். நவாம்ச கட்டம் விருச்சிக லக்னம், 2இல் சந்திரன், கும்பத்தில் புதன், மீனத்தில் குரு ராகு, ரிஷபத்தில் சூரியன் சனி பகவான், கடகத்தில் சுக்கிரன் மாந்தி, செவ்வாய் கேது கன்னியில் இருக்காங்க. ஜாதகர் பிறந்தப்போ புதன் தசை 13 வருஷம் இருந்திருக்கு, ஒரு மாதம். நடப்பில் சுக்கிர தசையில் சனி புத்தி நடந்துகிட்ருக்கு. திதி சூன்யம் பற்றி பார்க்குறப்ப சுக்லபட்ச துவிதியை திதியில் பிறந்திருக்காங்க. தனுசு மீனம் திதி சூன்ய ராசியாக வருகிறது. புதன் அஸ்தங்கம், குரு பகவான் வக்ரம். இந்த ஜாதகருடைய அப்பா இறந்துட்டாங்க. எப்போ இறந்தாங்கங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 19/10/2021க்கு மேலே இறந்துருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா 29/5/21லேருந்தே அவங்க நோய்வாய்ப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த ஜாதகருக்கு இதுக்கு ஒரு 10 பாடல்கள் இருக்குது, 15 விதிகள் இருக்குது. நேரம் கருதி சொல்கிற சில விஷயங்களை. திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்ல வேண்டும் என்பது எங்களுடைய குருநாதர் வாக்கு. எங்கள் குருநாதர் அடிச்சுவடியை தொட்டு நாங்கள் எந்த ஒரு ஜாதகத்திலையும் தசாபுத்தியை ஒட்டி தான் பலன் சொல்லுவோம், கோச்சாரத்தை தொட்டு தான் பலன் சொல்லுவோம். கிரகங்களுடைய சேர்க்கை, பார்வை, இணைவு, ஆதிபத்தியம், சாரநாதன், வீடு கொடுத்தவர், நவாம்ச பலன்கள், கோச்சாரம், தசாபுத்தி இவைகள் இல்லாமல் நாங்கள் பலன் சொல்வதே இல்லை. இவையெல்லாம் வேண்டாம், ஜோதிட பாடல்களெல்லாம் வேண்டாம், அவையெல்லாம் குப்பை, மூல நூல்களெல்லாம் குப்பை என்று சொல்லக்கூடிய ஜோதிட அறிஞர் பெருமகனார்களெல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய உயிர் மூச்சு வேதம் எல்லாமே மூல நூல் தான். சுக்கிரன் 10இல் பார்க்கிறார், 4ஆம் இடத்தில் இருந்து 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 5 12ஆம் இடத்திற்கு அதிபதி. அப்போ ஒரு கிரகம் திசையை நடக்கிற பொழுது 10ஆம் இடம் சம்பந்தப்பட்டால் கர்மகாரியம் நடக்கும். யாருக்கு கர்மகாரியம் நடக்கும், எப்படி நடக்கும், பாடத்திட்டத்தில் இருக்குது. அப்பா இறந்து போறார், அது கவனிங்க. சுக்கிரன் அஸ்த நட்சத்திரம், சுக்கிரன் 6ஆம் இடத்தில் இருக்கிறார், நீசமாக இருக்கிறாங்க. இதுல லக்னத்தை சனி பகவானும் செவ்வாயும் பார்க்கறாங்க. இந்த குறிப்பு சூரியன் நீசம், லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி சனி பகவான் திதி சூன்ய ராசியில இருக்கிறாங்க. வீடு கொடுத்த குரு பகவான் 12இல் மறைகிறார், நவாம்சத்தில் ராகுவுடன் சேர்றாங்க. இப்போ இது மாதிரி ஒரு திசை நடக்குது. சுக்கிர திசையில குரு புத்தி நடக்குது. எப்படி பலனை சொல்றோம்? 12 5க்குரிய சுக்கிர பகவான் புதன் வீட்டில் இருந்து நீசம் பெற்று 10ஆம் இடத்தை பார்த்து திசை நடத்துகிறார், சந்திரனுடைய சாரம் பெற்று. அப்ப இந்த சுக்கிரனை யார் பார்க்கிறா? சனி பகவானும் செவ்வாயும் பார்க்கறாங்க. சுக்கிரன் மாந்தியோட சேர்ந்து வீடு கொடுத்தவருக்கு சஷ்டாஷ்டகத்தில் இருக்கிறாரு. அப்போ ஜாதக அலங்காரம் 803வது பாடல், அருளும் தந்தை காரகனை அறிந்தே பலன்கள் உரை செய்ய பரிதிக்கு இருபுறமும் யாரேனும் பாவர் இருந்தால் இருக்கும் பாவர்களும் துரிதாய் நோக்கம் இருந்ததனால் சொல்லும் குளவி கர்ப்பத்தில் தெரியவிருக்க பிதா அரிட்டம் செப்பும் கணித வல்லோரே. சூரியனுக்கு இருபுறமும் பாவர்கள் இருக்கணுங்கிறாங்க. சூரியனுக்கு இருபுறமும் பாவர்கள்னா எப்படி? சந்திரன் ஒரு பக்கம், சுக்கிரன் ஒரு பக்கம். சுக்கிரனை சனி செவ்வாய் பார்க்குறாங்க. இந்த சந்திரன் புதனுடைய சாரத்தில் இருக்கிறார், கேட்டையில் புதன் அஸ்தங்கமாயிருக்கிறார். பாடல்கள் பொருந்தி வருது பாருங்க. இப்போ நாம் எப்படி எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா 9க்கு 9. அப்போ 9ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு. 9ஆம் அதிபதி சனி பகவான் 7ல் இருக்காங்க, சூரியன் நீசமாகறாங்க. அப்போது 4ஆம் இடத்திலிருந்து ஒரு திசையை நடந்தால் தந்தை ஸ்தானத்தை கவனிக்க வேண்டும். இதில் சுக்கிர திசையில் இப்போ நடப்பது சுக்கிர திசையில் குரு புத்தியில் தந்தை இழக்கிறாங்க, சனி புத்தியில் ஆரம்ப முடிவில், அதாவது குரு திசை கடைசி பகுதியில் இறக்குறாங்க. சந்திரகாவியம் 1936 மதுரை புக் ஷாப்பிலிருந்து பீனா சிதம்பரம் முதலியார் அவர்கள் சதாசிவ ஜோதிடர் அவர்கள் இயற்றிய மூலபாடத்தை அச்சுப்பதிக்கிறாங்க. பாடல் எண் 10. மாரக தோஷத்தினருக்கு வன்குருவும் சுக்கிரனும் மாரகனே ஆனால் வலுதோஷம் பார் அவரை விட்டால் புதனிந்து ரவிசனி மேல் செவ்வாய் கட்டாம் பலன் நிறையாய் கான். மாரகத்தை கொடுப்பதில் சுக்கிர பகவானும் குரு பகவானும் ஆதிபத்தியம் பெற்றுவிட்டால் அவர்கள் மாரகத்தை தந்தே தீர்வார்கள் என்பது சந்திரகாவியம் பாட்டு. இதுதான் எங்க குருநாதர் கொடிக்கம்பம் ஐயா எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது. மாரகத்தை தருவதில் சுக்கிரனும் குருவும் ஆதிபத்தியம் உரிமை பெற்றுவிட்டால் தந்து விடுவாங்க. சரி, இப்போ ஜோதிடம் சொல்வதற்கு எதுவுமே பார்க்க தேவையில்லையா? புலிப்பாணி பாடல் 278. ஆமென்ற நவகிரக திசை புத்தி பலனை அணுவணுவாய் சொல்லிவிட்டோம் அனுசரித்து பாடு. நாமென்ற நவகிரக திசா புத்தி அந்தரம் நன்றாக பலனதில் நவின்று விட்டோம். தாமென்ற கிரகமது ஆட்சி உச்சம் தப்பாது நட்பு நிலை சத்துரு நீசம் போமென்ற பகைசாரம் பார்த்து நீயும் பொருளது போல் பணிந்து புகழுவாயே. 1905ஆம் வருடம் வந்த புலிப்பாணி பதிப்பு, சபாபதி பிள்ளை அவர்கள் உரை. இதுல கோச்சார சிந்தாமணி மூலமும் உரையும் 1923ஆம் ஆண்டு வெளிவந்திருக்குது. பாடல் எண் 127, பாடல் எண் 128 வாசிக்கிறேன். பாடல் எண் 127, அதில் சுக்கிரதசையில் குரு புத்திக்கு கண்டிடவே சுக்கிரதசை குருவின் புத்தி கனமான வருடம் 2 மாதம் 8 விண்டிடவே அதின் பலனை விளம்பக்கேளு. வெகு சுகமாம் வெத்தியோடு புத்திரர் தீர்க்கம் பண்பாகும் அரசர்களின் நேயம் கூடும் பாக்கியமும் பொன்பொருளும் காளி சேரும் உண்டாகும் வாணிபமும் பலிதமாகும் உகந்திடும் தந்தைக்கும் கீர்த்தி என்னே அப்படிங்கிறான். கீர்த்தி என்னங்கிறத நம்ம பிரித்து படிக்கலாம். கீர்த்தி அண்ணேன்னு படிக்கலாம், கீர்த்தி என்னன்னு படிக்கலாம். அப்போ குரு சுக்கிரதசையில குரு புத்தி நடந்தால் தந்தையை கவனிக்க வேண்டும். பாடல் எண் 128 சுக்கிரதசையில சனி புத்தி அப்படியே பொருந்தி வருது பாருங்க. என்னவே சுக்கிர திசா சனி புத்தி இயம்பிய வருட 3 மாதம் 2 மன்னிய அதின் பலனை உரைய கேளு. மகாதீங்கு பிராண சங்கடம் விண்ணமாம் விலங்கு வரும் துக்கமுண்டாம் வீணாக பல்பொருளும் சேதமாகும் துண்ணவரும் இவருக்கு புத்தி கடைசியில தானம் துலங்கும் செல்வம் ஒன்று கொடுத்துடுவானே. அப்ப இவங்க அப்பா இறக்குறாரு, பல செல்வந்தர். ஏன்னா ஜாதகத்துல ராகு பகவான் வலிமையாக இருக்கிறார், சனி பகவான் 7ல் இருக்காங்க.
இந்த ஜாதகருக்கு 11ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் 10ல் இருக்கிறார். அப்போ அப்பா வந்து நல்ல ஒரு செல்வந்தர். அப்பா வந்து சுக்கிர தசையில் குரு புத்தியில் காலமாகிறார். இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு ஜாதகத்திலையும் மாரகம் சம்பந்தப்பட வேண்டுமென்றால் 10ஆம் இடம் சம்பந்தப்படாமல் நடக்காது. அப்போ சுக்கிரன் 10ஆம் இடத்தை பார்க்கிறார். எந்த வீட்டுக்கு மாரகம் நடக்கும், யாருக்கு மாரகம் நடக்கும்? RMS astro academy மாணவர்கள் இந்த இடத்தை கவனிக்கணும். எந்த வீட்டிலிருந்து எண்ணினால் 8வது வீடாக வருகிறதோ அந்த வீட்டதிபதி பலமில்லாமல் போனால், RMS astro academy மாணவர்கள் கூர்ந்து கவனிங்க. எந்த இடத்திலிருந்து எண்ணினால் திசாநாதன் 8ஆம் இடமாக வருகிறதோ அந்த வீட்டதிபதி பலமில்லாமல் போனால் அவர்களுக்கு மாரகம் வரும். புதன் இருப்பது கும்பத்தில். ராசியில பாருங்க, லக்னத்துக்கு 9ஆம் இடம் எது வருது பாருங்க. அப்போ கவனமாக சுருதிகளை பார்க்கிற பொழுது நாம் வெற்றியடைய இயலும். அப்போ ஒரு ஜாதகர்ல 4ஆம் இடத்து திசை நடந்தா, 10ஆம் இடம் சம்பந்தப்பட்டா, 9 வலுவிழந்தா, சூரியன் வலுவிழந்தா தந்தைக்கு ஒரு குற்றம் சொல்லலாமே. 9ஆம் அதிபதியை பார்த்து சொல்லணும். அவர் எப்படி இருக்கிறார், பலம் வாய்ந்து இருக்கிறாரா, பாவகிரகங்கள் சேர்க்கையா, பார்வையா. எனவே ஜோதிடம் சொல்கிற பொழுது இவற்றையெல்லாம் கவனிக்க வேண்டும். கவனித்தால் வெற்றி நிச்சயம். திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லணும். பாரம்பரிய ஜோதிட பாடல்கள் என்றுமே ஜொலிக்கும். எங்கள் குருநாதர்கள் வாக்கு என்றுமே பலிக்கும். ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும். குருவும் சுக்கிரனும் மாரகஸ்தானத்திற்கு அதிபதியாக வந்துவிட்டால் மாரகத்தை தருவதில் முன்னே நிற்பார்கள் என்கின்ற சந்திரகாவியம் முரசறிஞ்சு ஒலிக்கும். எனவே சுருதிகள் வழியே நடப்போம், விதிகளின் வழியே பயணிப்போம், பலன் சொல்வதில் வெற்றியடைவோம். எங்கள் RMS astro academy மாணவர்கள் பயின்று கொண்டிருக்கிறார்கள். வெற்றி கொடியை நாட்டுவார்கள். விரைவிலே உங்கள் கண் முன்னால் அவர்களுக்கு மலர் மாலையிட்டு உலகத்திற்கு அறிமுகப்படுத்தக்கூடிய காலம் வந்து கொண்டிருக்கிறது. வருவார்கள், நிச்சயம் வெல்வார்கள் என்று சொல்லி இன்றைய பதிவை நிறைவு செய்கிறேன். 4ஆம் அதிபதி திசை நடந்தால் கவனிக்கவும், 4ஆம் இடத்த இருக்கிற கிரகம் நடந்தால் கவனிக்கவும், 4ஆம் இடத்தின் சாரம் வாங்கின கிரகம் ஏதாவது ஒரு விதத்தில் பத்தோடு சம்பந்தப்படுதான் பாருங்க. சொல்லுங்கள், வெல்லுங்கள். நன்றி.